அத்தியாயம் 8. ஹோட்டலில் எதிர் எதிரே மூவரும் அமர்ந்திருக்க இந்து கடுமையாக சூர்யாவை முறைத்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் அத்தனை கோபம் தெரிந்தது. வெற்றியோ அவர்களை கண்டு கொள்ளாமல் தன் முன்னே இருந்த சமோசாவை ரசித்து ருசித்து சுவைத்து கொண்டிருந்தான். நீ சரியான லூசுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்க சூர்யா என்றாள் பல்லை கடித்து கொண்டு. நான் என்ன தப்பு பண்ணேன்? பிடிச்சிருந்தது, அதை உங்கள் அண்ணங்கிட்ட சொல்ல போனேன் என்றான் அலுப்பாக. வெற்றி அண்ணா வரலேன்னா நீ இந்நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்ப. அறிவுன்றதே துளி கூட இல்லையா? நானும் சின்ன பையன் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம்னு பார்த்தா கேனத்தனமாக வேலை பண்ணி வச்சிருக்க என்றாள் எரிச்சலுடன். சூர்யா எதுவும் பேசாமல் வெற்றியை பார்க்க அவனோ சாசை தொட்டு வாயில் வைத்துக்கொண்டு, ஆனாலும் இவனுக்கு ரொம்ப தைரியம் இருந்து மொசப்பிடிக்கிற நாயை மூஞ்சியை பார்த்தாலே தெரியும்னு சொல்லுவாங்க. இவன் உட்கார்ந்திருந்த ஸ்டைலை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அது நீயா இருக்கும்னு நினைக்கல என்றான் சிரிப்புடன். படத்தை பார்த்து கெட்டு போகிறாங்கண்ணா, இவர் லவ் சொன்னதும் நான் அப்படியே பின்னாடியே போயிடணும் என்றவள் சற்று முன்னே வந்து அப்படியே போட்டனா என்றாள் சூர்யாவை முறைத்து கொண்டு. இப்போ என்ன உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளோதானே, விடுங்க, அதுக்கே ரெண்டு பேருமா ஓவராக பேசுகிறீங்க என்றான் கடுப்பாக. அவன் சொன்னதை கேட்டதும் அதிர்ந்து போனவர்கள் அடப்பாவி என்றனர் ஒரே குரலில். இந்துவோ, எனக்கு ப்ராமிஸ் பண்ணு சூர்யா, இனிமேல் என்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு என்றாள். அவன் வெற்றியை பார்க்க, பண்ணு சூர்யா, நான் சொன்ன மாதிரி உனக்கு டைம் இன்னும் இருக்கு என்றான். சற்று நேரம் அமைதியாக இருந்தவன், கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தொந்தரவு பண்ண மாட்டேன், ஆனால் உங்கள் கல்யாணம் வரைக்கும் சைட் அடிப்பேன் என்றவனை கொலைவெறியுடன் பார்த்தனர் இருவரும். வெற்றியோ, டேய் என்னடா பேசுகிற என்றான் அதிர்ச்சியுடன். அழகா இருக்காங்க, அவங்கள பார்க்காதேன்னு சொல்கிறது எவ்வளவு பாவம் தெரியுமா என்றான் பாவமாக முகத்தை வைத்து கொண்டு. தலையில் அடித்து கொண்ட வெற்றி, என்ன பீசுடா நீ, நானே ஒரு மாதிரினா எனக்கே டஃப் ஃபைட் கொடுக்குறியே என்றான். என்னால் எந்த பிரச்சனையும் வராது வெற்றி என்று அவனை முறைத்த இந்து, நீ என்னை குறு குருன்னு கிளாஸில் பார்த்தா நான் உன்னை வெளியில் அனுப்பிடுவேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ சூர்யா, உன்னால் என் நிம்மதியே போச்சு, உன் பிரச்சனையை நினச்சி எனக்கு தூக்கம் வந்து தொலைக்க மாட்டேங்குது என்றாள் சோர்வாக. அப்போ என்னை தினமும் நினைக்கிறீங்க என்றான் ஆர்வமுடன். அதுவரை பொறுமையாக இருந்த வெற்றி அவன் முதுகில் அடி ஒன்றை போட்டு, டேய் போதும் அடங்கு, அவ கல்யாணம் நிச்சயம் ஆன பொண்ணு, அதோட உனக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர், அதனால் மரியாதை முக்கியம் என்றான். மிகவும் அமைதியாக இரு கைகளையும் கட்டிக்கொண்டு வெற்றியை பார்த்தவன், சரி, என்னால் எந்த பிரச்சனையும் வராது. வெற்றிக்கும் இந்துவிற்கும் அப்பாடா என்றிருந்தது. இந்துவை பார்த்து, நீ கிளம்பு, நான் இவன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போறேன் என்றான் வெற்றி.
அவள் கிளம்பியதும் எதிரே இருந்தவனை பார்த்த வெற்றி, இதுவரை சிரித்து பேசினதை விட்டுடு சூர்யா, இப்போ நாம் கொஞ்சம் சீரியஸாக பேசுவோம். உன் மனசில் ஒன்றை முதலில் ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அவங்கள ஒரு விஷயத்தில் கட்டாயப்படுத்துறது ரொம்பவே தப்பு. அதிலும் அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற உரிமை அவங்களுக்கு உண்டு. எதையும் வற்புறுத்தியோ வலுக்கட்டாயமோ அடைவது தவறு சூர்யா. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கணும். ஒரு ஆண் என்பவன் உடல் அளவில் பலமானவனாக இருப்பதில் பெருமை இல்லை. அவன் அடுத்தவரின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரிந்தவனாக இருக்கணும். அதே சமயம் தன்னை நம்பி வந்தவளை மரியாதையாக நடத்தணும். இதெல்லாம் இருக்கிறவன் தான் உண்மையான ஆண். நம்ம விரும்புபவர்களை கஷ்டப்படுத்துகிறவன் நிச்சயமாக நல்லவனாக இருக்க முடியாது என்றான். வெற்றி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. நான் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை. என்னமோ தெரியல, இந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட விளையாடுறது போல் அவங்கக்கிட்ட விளையாண்டுட்டேன். அதே சமயம் அவங்க என் வாழ்க்கையில் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி பைத்தியக்காரத்தனமாக ஜீவாசாரை பார்க்க போயிட்டேன். ஆனால் அப்போ புரியாதது அவங்க நான் பண்ணின வேலையால் மனசு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொன்ன பிறகு புரிஞ்சுது என்றான். அவ்வளோதான்டா வாழ்க்கை. அவளோட மன கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட இல்லையா? இனி உன்னால் அவளை காயப்படுத்த முடியாது. கல்யாணம் வரைக்கும் அவள் சந்தோஷமாக இருக்கட்டும் சூர்யா, தேவையில்லாமல் அவளை சீண்டாத என்றான். இல்லை, பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு உங்கள் உதவி தேவைப்படும். எதுக்குடா? மறுபடியும் காதல் கீதல் வந்தால் உங்ககிட்ட தான் வருவேன், நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணும் என்றவனை அதிர்ச்சியாக பார்த்து வைத்தவன், நான் போலீஸ்டா, விட்டா என்னை மாமா வேலை பார்க்க வச்சிருவ போல என்றான். என்ன இருந்தாலும் நீங்களும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினவர் இல்லையா, அதனால தான் உதவி கேட்குறேன். நாற்காலியிலிருந்து எழுந்து கொண்டவன், முதல்ல படித்து முடி சூர்யா, உன்னோட எதிர்காலத்தை நிர்ணயிச்சுக்கோ, அப்புறம் எல்லாம் உன்னை தேடி வரும் என்றான். இந்து மாதிரி பொண்ணு வருமா என்றான் கண்களை சிமிட்டி. நடந்து கொண்டிருந்தவன் அப்படியே நின்று, டேய், நான் பார்த்தாலும் பார்த்தேன் உன்னை போல ஒருத்தனை பார்க்கல. சரி சரி, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளு, செய்கிறேன் என்றான் சிரிப்புடன். அது என்று விட்டு தனது பைக்கை நோக்கி நடந்தான் சூர்யா. அதே நேரம் நகரத்தின் மற்றொரு கோடியில் இருந்த வீட்டில் தனது அறையில் ஷார்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற அரைக்கால் டவுசரும் கட்டம் போட்ட சட்டையும் அணிந்து கொண்டு கட்டிலில் குப்புறப்படுத்து கொண்டு எதிரே இருந்த புத்தகத்தில் கண்ணை பதித்திருந்தாள் கன்யா. அவளது பார்வை தீவிரமாக புத்தகத்தின் மீது படிந்திருந்தது. அவள் படித்து கொண்டிருக்கிறாள் என்று நீங்கள் எண்ணினால் அது உங்கள் தவறு. அவள் எதிரே இருந்தது சினிமா செய்திகளை தரும் புத்தகம். அவள் பார்த்து கொண்டிருந்தது வளர்ந்து வரும் ஒரு நாயகனின் புகைப்படம். பென்சிலை வாயில் வைத்து கொண்டு அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவள் கதவு தட்டும் சத்தம் கேட்டதும் அவசரமாக எழுந்து புத்தகத்தை மேஜையின் உள்ளே மறைத்து வைத்துவிட்டு ரேப் அண்ட் ரவுண்ட் ஸ்கர்ட்டை அரை டவுசர் மேல் சுற்றி கொண்டு கதவை திறந்தாள்.
உள்ளே பார்வையை வைத்து கொண்டே வந்த அவளின் அன்னை, என்ன செஞ்சிட்ருக்க கன்யா என்றார் மெல்லிய குரலில். படிச்சிட்ருக்கேம்மா, அடுத்த வாரம் ஃபஸ்ட்டு செம் எக்ஸாம் வருது இல்லையா, அதனால் நிறைய படிக்க வேண்டியிருக்கு என்றாள். அவளது கட்டிலில் அமர்ந்தவர், நல்ல மார்க் வாங்கணும், சும்மா ஏனோ தானோன்னு படிக்காத, உங்கள் அப்பா நிறைய பணத்தை கட்டி படிக்க வைக்கிறார், ஞாபகம் வச்சுக்கோ என்றார். மிகவும் பவ்யமாக நின்று கொண்டவள், நிச்சயமாமா, இந்த முறை பாருங்க எப்படி வாங்குறேன்னு என்றாள். அவரோ, ஒவ்வொரு தடவையும் அப்படித்தான் சொல்கிற, ஆனால் வாங்குறது என்னவோ அவர்கிட்ட செருப்படி தான். இந்த மனுஷங்கிட்ட சொன்னாலும் கேட்காம இவ படிக்கிற படிப்புக்கு பணத்தை கொட்டி சேர்த்துருக்காரு, என்ன ஆக போகுதோ என்று புலம்பிக் கொண்டு அறையை விட்டு வெளியேறினார். அவர் சென்றதும் அவசரமாக கதவை சாற்றிவிட்டு ஸ்கர்ட்டை அவிழ்த்து தூக்கி எறிந்தவள் மீண்டும் அந்த புக்கை எடுத்து வைத்து கொண்டு அமர்ந்தாள். அப்பா என்னமா இருக்கான், இன்னா லுக்கு, இன்னா ஸ்டைலு, ஒருத்தன் கூட இவனை மாதிரி நம்ம கண்ணில் படமாட்டேன்றானே என்று புலம்பிக் கொண்டாள். அந்த நேரம் அவளது அலைபேசியில் செய்தி வந்ததற்கான நோட்டிஃபிகேஷன் வர அவசரமாக எடுத்து பார்த்தவள், இவ வேற அதை படிச்சியா இதை படிச்சியான்னு படுத்துறா என்று புலம்பிக் கொண்டு தோழிக்கு அழைத்தாள். நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லடி, அதுக்கு முன்னாடி செம்ம ஃபிகரை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றாள். அந்த பக்கம் இருந்தவள் என்ன கூறினாலோ, சரி சரி படிக்கிறேன் என்று கூறிவிட்டு ஃபோனை அணைத்தாள். அடுத்த நிமிடம் அந்த புகைப்படத்தில் இருந்தவனிடம், உன்னை பார்க்க கூட விட மாட்டேன்றாங்கடா, யாராவது கரடி வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க என்று புலம்பிக் கொண்டாள். கஷ்டப்பட்டு புத்தகத்தை திறந்து வைத்தவளுக்கு கொட்டாவி வந்தது. அதுவரை அந்த தூக்கம் எங்கிருந்தது என்று தெரியவில்லை. பாடப்புத்தகத்தை எடுத்து விட்டால் அப்படி ஒரு தூக்கம் வருகிறது. கண்ணை கசக்கி விட்டு கொண்டு, இதெல்லாம் எப்போ படித்து எப்போ பாஸ் பண்ணி முடிக்கிறது என்று புலம்பினாள். அந்நேரம் அவளது அரைக்கதவு மீண்டும் வேகமாக தட்டப்பட ஸ்கர்ட்டை சுற்றி கொண்டு கதவை திறந்தவளை தள்ளி கொண்டு உள்ளே நுழைந்தாள் அவளது தங்கை நேத்ரா. டி குரங்க, படிச்சுக்கிட்டு இருக்க என்னை எதுக்கு தொந்தரவு பண்ற என்று எரிந்து விழுந்தாள் கன்யா. அவளோ கிண்டலாக பார்த்து, யாரு நீ படிக்கிற, அதை நான் நம்பணும், அம்மா வேணா நம்பலாம், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்றவள் அந்த மேகசினை எடுக்க பாய இவள் அவள் மீது பாய இருவரும் கட்டி உருண்டு சண்டை போட்டனர். கன்யா அந்த புத்தகத்தை எப்படியோ அவளிடம் போராடி எடுத்து விட்டாள். கோபமாக தங்கையை முறைத்தவள், நீ என் பாடபுத்தகத்தை வேணாலும் எடுத்துக்கோ, இதில் கையை வச்சம் அவளை பிச்சிருவேன் என்று கூறிவிட்டு தன் படுக்கையில் படுத்து கொண்டாள். அக்காவை முறைத்த நேத்ரா தன் படுக்கையில் படுத்துக்கொண்டு, அக்கா எக்ஸாம் வரப்போகுது, கொஞ்சமாவது படித்து மார்க் வாங்கி அப்பா கிட்ட வாங்குற சப்பல் ஷேட்டிலிருந்து தப்பிக்கலாம்ல என்றாள். கையில் இருந்த புத்தகத்தை முகத்தில் போட்டுக்கொண்டு, நானும் முயற்சி பண்ணுறேனேன்ஸ், படிக்கத்தான் முடியல என்றாள்.
அப்பா பாவங்க்கா, உன்னை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு நிறைய செலவு பண்ணுறார். முகத்தில் இருந்த புத்தகத்தை எடுத்துவிட்டு, பாத்திரம் மருந்து பிச்சையிடுன்னு ஒரு பழமொழியே இருக்குது நேத்ஸ், அது தெரியாமல் அப்பா தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்ருக்கார் என்பவளை முறைத்தாள் நேத்ரா. உன்னையெல்லாம் 100 விவேக் வந்தால் கூட திருத்த முடியாதுடி என்று தலையில் அடித்து கொண்டாள். கன்யாவோ, விவேக் வயசானவர்களே, விஜய் தேவரகொண்டா வந்தால் நானெல்லாம் திருந்துட வேண்டி என்றவளை பார்த்து தலையணை பறந்தது. மறுநாள் காலை மெதுவாக எழுந்து அவசர அவசரமாக கிளம்பி பேருந்து நிலையத்திற்கு வந்தவளை அவளது படை வரவேற்றது. கன்யாவின் நெருங்கிய தோழி தீக்ஷா, நேற்று அனுப்பின போர்ஷனை படித்து முடிச்சியா என்று கேட்டு டென்ஷனை ஏற்றினாள். அவளை பார்த்து கண் சிமிட்டிய கன்யா, தீக்ஷு இது நம்ம சைட் டைம், இந்த நேரத்தில் படிப்பை பற்றி பேசக்கூடாது என்றவள் பஸ்ஸில் போகிறவர்கள் பைக்கில் போகிறவர்கள் என்று பார்வையிட ஆரம்பித்தாள். அந்நேரம் நமது நாயகன் சூர்யா பஸ் ஸ்டாப்பில் நின்றவர்களை பார்வையிட்டு கொண்டே கடந்து சென்றான். கன்யாவும் அவனை பார்த்து விட்டிருந்தாள். தன் தோழிகளின் பக்கம் திரும்பியவள், எனக்கு ஒரு பட்சி செட்டாகும்னு தோணுது என்றவளை கொலைவெறியுடன் பார்த்து வைத்தார்கள். தீக்ஷா அவளை முறைத்து, நீ முதல் வருஷம்தான் காலேஜில் படிக்கிறேன்னு நினைவு இருக்கா கன்யா? நீ பண்ணுற அலம்பல்ல நம்ம காலேஜே ஆட்டம் காணுது என்றாள். தனது சட்டையின் கையை இழுத்து விட்டு கொண்டவள், அழக ரசிக்கணும்யா, 4 வருஷம் புத்தகத்தை தூக்கிக்கிட்டே நேர்கொண்ட பார்வையோடு போனால் வாழ்க்கை ரசிக்காது, இதெல்லாம் வேணும் என்று அசால்ட்டாக பேசிவிட்டு பஸ் வரவும் தோழிகளை இழுத்து கொண்டு பஸ்ஸில் ஏறினாள்.